விண்ணிறைந்த ஆகாசத்துல பல கோடி நட்சத்திரங்கள். ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு சூரியனே. அதில் ஒரு சூரியன்தான் நம் உலகம் சுற்றி வரக்கூடியது. சூரியனையும் அதனை சார்ந்த கோள்களையும் சூரிய குடும்பம் என்று அழைக்கின்றோம். சூரிய குடும்பத்திலுள்ள ஒவ்வொரு கோள்களிலிருந்தும் ஆற்றல்களும் சக்திகளும் வந்து கொண்டே இருக்கிறது. அவை நம் வாழ்க்கையோடு மிக நெருங்கிய தொடர்புடையதாக அமைந்துள்ளது. தற்பொழுது சனிக்கோளின் மீது மனம் செலுத்தி தவம் இயற்றுவோம். சூரியனிலிருந்து எண்பத்தி எட்டு கோடி மைல் தொலைவில் ஆறாவது வட்டப்பாதையில் முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை சூரியனை சுற்றி வரும் கோள் சனி. சனியினுடைய காந்த அலைக்கதிர்கள் சாம்பல் நிறமானவை. சனியினுடைய காந்த அலைக்கதிர்கள் மனிதனின் ஆயுள் நீளத்தோடும் நரம்பு மண்டலத்தோடும் தொடர்புடையவை. சனியினுடைய காந்த அலைக்கதிர்கள் மனிதனுக்கு நீண்ட ஆயுளையும் நல்ல உடல் பலம், மனநலம், பொருள் வளத்தையும் அளிக்க வல்லவை. இத்தகைய சிறப்பு வாய்ந்த சனியினுடைய காந்த அலை கதிர்கள் அனைத்தையும் ஏற்று நம்மோடு ஒன்றுபடுத்திக் கொள்வோம். சனியினுடைய காந்த அலை கதிர்கள் நமக்கு இப்பொழுதும் எப்பொழுதும் நன்மை தருவதாகவே அமையட்டும். சனி எனப்படும் ஆற்றல் மிக்க கோள் மீது மனம் செலுத்தி தவம் இயற்றுவோம்.